தலைப்பு பார்வோனின் தேவன், the God of Pharaoh. Holy Spirit of God, put me the right words in my mouth. I vaguely understand what you have revealed to me, but Master, with the help of the Holy Spirit, my ignorance shall be overcome by the ability of the Holy Spirit in communication. என்னுடைய குறைவான பேச்சு திறனை பரிசுத்தாவியானவர் பொறுப்பேற்று சொல்ல வேண்டியதை தெளிவாய் எல்லாரும் புரிந்து கொள்ளும்படி இந்த ஆழமான சத்தியத்தை சொல்ல தேவன் கிருபை செய்யும்படி வேண்டிக் கொள்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். யாத்திராகமம் ஏழு ஒன்று.
கர்த்தர் மோசேயை நோக்கி, பார், உன்னை நான் பார்வோனுக்கு தேவனாக்கினேன், உன் சகோதரனாகிய ஆரோன் உன் தீர்க்கதரிசியாயிருப்பான்.
கர்த்தர் மோசேயை பார்த்து சொல்றாரு, மோசே, உன்னை எகிப்து ராஜாவாகிய பார்வோனுக்கு நான் உன்னை தேவனாய் மாற்றுகிறேன். You are God for Pharaoh அப்படின்றார். மோசே வந்து பார்வோனுக்கு ராஜான்னா அவன் அந்த எகிப்தில் உள்ள எல்லா மக்களுக்கும் தேவன். அதுக்கெல்லாம் அர்த்தம் இருக்குப்பா. ஏன் பத்து? ஏன் பத்து வாதைகள்? எகிப்திலே இருந்த தெய்வங்கள் பத்து தெய்வங்கள். அந்த பத்து தெய்வங்களுக்கும் வல்லமை இல்லை என்பதை விளக்கி காட்டவே பத்து வாதைகளை அவர் அனுப்பினார். அந்த தெய்வங்களை பற்றி கொஞ்சம் சொல்லிவிட்டு தேவனுடைய பத்து திருவிளையாடல்களை விளக்கமாய் இன்று காலையில் விளக்க முற்படுகிறேன். G O D God, capital G O D God. அவர் நம்ம வந்து ஸ்மால் ஜிஓடி. மோசஸ் வந்து small G O D for Pharaoh. Moses மாத்திரமா தேவன் பட்சபாதம் பார்க்கிறவர் அல்ல. என்னுடைய உலகம் தொலைக்காட்சி பெட்டியில் பார்க்கும் ஆடியன்ஸ் உலகம், சியோன் விசுவாச தேவாலயத்தின் மக்கள் இருக்கும் உலகம், இவர்களுக்கு நான் தான் தேவன். என்னது தேவன்னா ஸ்மால் ஜி. ரொம்ப தேவன் சொல்லிட்டாருன்னு சொல்லி சொல்லிடாதுங்க, நல்லா புரிஞ்சுக்கங்க. ஸ்மால் ஜி, ஸ்மால் ஜிஓடி. அதுதான் என்னங்க ஸ்மால் ஜிஓடினா என்ன? இந்த யாருக்கு எந்த நோய் வந்தாலும் என்கிட்ட கேட்டுட்டு தான் வரணும், கேளாமல் வந்தால் துரத்துறதுக்கு அதிகாரத்தை கர்த்தர் கொடுத்துருக்கார். விளங்குதா? சரி, இப்பொழுது அந்த பத்து திருவிளையாடல்களை பார்க்க போகிறோம். பத்து பெருந்துன்பங்கள் தேவன் கைவன்மையால் மோசே மூலம் வெளிப்பட்ட பத்து அரும் செயல்கள், பெருந்துன்பங்கள், அரும் செயல்கள். நம்பர் ஒன், முதல்ல சொல்றாரு, ஆரோனை கூட்டு போ, நைல் நதிக்கு போ. பார்வோன் நைல் நதிக்கு சூரிய வணக்கம் செய்ய வருவான். வரும்போது நீ என்ன செய்ய, அந்த கோலை வச்சு நீர்நிலைகள் அனைத்திலும் நீ அப்படி அடி, தண்ணி மேலே ஒரு அடி அடி, அடித்த உடனே அந்த தண்ணீர் செங்குருதியாய் மாறிவிடும் என்று சொன்னார். அந்த செங்குருதியா தண்ணி அந்த நைல் நதி ஃபுல்லா ரத்தமாயிடுச்சு. கற்தொட்டி, மரத்தொட்டி எல்லாம் இருக்க தண்ணியும் சிவப்பு செங்குருதி ஆயிடுச்சு, சிவப்பு ரத்தம். என்னாச்சு? இருக்கிற மீன்களெல்லாம் செத்து போச்சு. ஒரே நாத்தம். மீன் கடையில் பழைய மீன் வச்சிருந்தாலே நாரும். இங்கே ஆற்றுல உள்ள எல்லா மீனும் செத்து மிதக்குது, பயங்கர நாத்தம். கர்த்தருக்குள் அன்பானவர்களே, நைல் நதியினுடைய கடவுள் பெயர், தேவதை பெயர் Hapi, H A P I. H A P I is the goddess of river Nile. Nile தேவதை. அந்த தேவதையே தண்ணியா எல்லாருக்கும் சப்ளை பண்ற அந்த தேவதையை, குடிக்கிறதுக்கு தண்ணி கொடுக்கிற தேவதையை ரத்தமா மாற்றி எல்லாருக்கும் தாகத்தை உண்டாக்கிட்டாரு. அந்த நைல் தேவதையினால அந்த ரத்தத்தை தண்ணியா மாற்ற முடியலை. அந்த மந்திரவாதிகளும் வந்து செய்து பார்த்தாங்க, கலர் தண்ணி சிவப்பாக உண்டாக்குனாங்க. ஆனால் நைல் நதியில் மோசே தண்ணீரை ரத்தமாக மாற்றுறது மாத்திரம் மைக்ரோஸ்கோப்பில் வச்சா ஆர்பிசி, டபிள்யூபிசி, சீரம் எல்லாம் இருக்கும். அவங்க மந்திரவாதிகளை வச்சு பார்த்தா அது தண்ணியாக தான் இருக்கும். ஹெச் டூ ஓ தான், red colour H two O, white colour has become red colour, that's all. ஆகவே முதல் திருவிளையாடல் நைல் நதியின் தெய்வத்தை செயலிழக்க செய்தார் தேவன். ரெண்டாவது ரெண்டாவது எகிப்தியர்களுடைய கடவுள் ஹெக்கட், H E K E T, Heket என்ற எகிப்திய தேவதை, அது இனப்பெருக்கத்தின் தேவதை. அந்த இனப்பெருக்கத்துக்கு ஒரு பெரிய தவளை செய்திருப்பாங்க. கணவன் மனைவிக்கு குழந்தை இல்லைன்னா போயிட்டு அந்த தவளை முன்னால் நின்று, இனப்பெருக்கத்தின் தேவதையே எங்களுக்கு குழந்தை இல்லை, கருணை கூர்ந்து எங்களுக்கு ஒரு குழந்தையை தாங்க அப்படின்னு சொல்லிட்டு யார்கிட்ட போய் கேட்பாங்க? தவளை தேவதைகிட்ட. ஆண்டவர் என்ன செய்தாரு? உங்க தேவதை இனப்பெருக்கத்தின் தேவதையா, அந்த தேவதையே நான் இனப்பெருக்கம் பண்ணுகிறேன் பார் அப்படின்னு சொல்லிட்டு அதே இனப்பெருக்கம் ஆயிடுச்சு. எந்த தேவதையை இனப்பெருக்கத்துக்காக சந்தோஷப்பட்டாங்களோ அதுவே பெருகின போது பார்வோனுடைய பெட்டில் ரெண்டு தவளை, அவங்க கொண்டு வந்து சாம்பாரில் ரெண்டு தவளை. இதெல்லாம் எங்க இருக்கு பைபிள்னு கேட்டுறாங்க. பரிசுத்த கற்பனை. எல்லா இடத்துலையும் தவளை. இனப்பெருக்கத்தின் தவளை பெருகி விட்டதுனால இந்த பெருக்கத்தெல்லாம் நிறுத்துங்க. கோசேன் நாடு இங்க இருக்கு, அங்க ஒரு தவளை காணோம். ம் இங்க அவ்வளோ தவளைகள், என்ன கண்ட இடமெல்லாம் தவளை, மிதிக்கும் போது தவளை.
மேலே பார்த்தா தவளை. அப்படி தவளைகள் பெருகி இனி அந்த இனப்பெருக்கத்தின் தவளையே வேண்டான்னு எவ்வளவு வெறுப்பு அந்த தவளை மேலே வரணுமோ அவ்வளோ வந்து, ஐயா மோசே, இந்த தவளையெல்லாம் நீங்கள் தான் போக்க முடியும், எங்கள் மந்திரவாதிகளால் போக முடியாது. அவங்க ரெண்டு தவளையை வர வச்சுப்பாங்க, ஆனால் இந்த தவளையை போக வைக்க எங்கள் மந்திரவாதிகளுக்கு முடியாது, தயவு செய்து போக வைங்க, நாங்கள் உங்களை தேவனை வணங்க அனுப்புகிறோம் அப்படின்னா. அந்த தவளையெல்லாம் போன உடனே அவன் என்ன செய்தான்? அவன் உள்ளத்தை தேவன் இறுகச் செய்தார். ஏன் இறுகச் செய்தார்? ரெண்டு தேவதை தானே இப்போ கேலி பண்ணியிருக்காரு. அதனால பார்வோனுடைய இருதயத்தை கடினப்படுத்தினது யார்? தேவன். ஏன்? மோசே தேவன் ப்ரூவ் பண்ணும்ல, பத்து தெய்வத்துக்கு பத்து தேவதைகளுக்கும் ப்ரூவ் பண்றதுக்காக அதை பண்ணார். மூன்றாவது மூன்றாவது தெய்வத்தின் பெயர் புவியின் தேவதை, காடஸ் ஆஃப் எர்த். அப்ப என்ன செய்தார்னா, நிலத்தில் உள்ள புழுதியை கொஞ்சம் எடுத்து அப்படி தூத்தி உடுப்பா அப்படின்னு சொன்ன உடனே அந்த புழுதி பறந்த உடனே ஒவ்வொரு புழுதி துகளும் அப்படியே வண்டுகளாயின. ரீங்காரம் செய்யும் வண்டுகள் அங்கெல்லாம் நாடு முழுவதும் மேகத்தை முழுவதும் மறைக்கும் வகையில் இருக்கிறது. ஆகவே அந்த பூமியினுடைய மண்ணை எடுத்து போட்ட உடனே அது வண்டாயிடுச்சு. அப்போ அந்த பூமி தேவதை என்ன என்ன பண்ணியிருக்கணும்? மண்ணே மண்ணாயிரு, வண்டாய் மாறாதே அப்படின்னு சொல்லியிருக்கணும்ல. அந்த பூமி தேவதைக்கு அந்த சக்தி இல்லை. அப்போ எல்லாருக்கும் நம்ம பூமி இவ்வளோ நாளும் தேவதைன்னு வணங்கினோமப்பா, நமக்கு நிலம் வாங்கணுமானா பூமி தேவதையே எங்களுக்கு வீடு கிட்ட நிலம் இல்லை, ஒரு நிலம்தான் சொல்லி நிலம் கேட்டு நம்ம ஜெபித்தோமே, இப்போ அந்த பூமி தேவதையினுடைய நிலமெல்லாமே வண்டாயிற்றே. அடுத்த தேவதை படைப்பின் தேவதை, காடஸ் ஆஃப் கிரியேஷன். அந்த தேவதை பேர் கெப்ரி, K H E P R I, Khepri, படைப்பின் தேவதை. அப்போ தேவன் என்ன செய்தார்னா மறுபடியும் ஈக்களை உற்பத்தி செய்தார். அந்த படைப்பின் தேவன் ஈ மாதிரி இருக்கும். அந்த ஈக்களை உற்பத்தி செய்தவுடன் ஈக்கள் அங்கேயும் இங்கேயும் எல்லா இடத்திலையும் ஈ, குடிக்கும் பாலிலும் ஈ, வடிக்கும் சோற்றிலும் ஈ, எங்கும் ஈ, பார்வோனுடைய இல்லத்திலும் ஈ, அவனுடைய அடிபணிந்த அலுவலர்கள் இல்லத்திலும் ஈக்கள், குடிமக்களின் வீட்டிலும் ஈக்கள், எங்கிலும் ஈக்கள், ஈக்கள், ஈக்கள். ஈக்களின் பெருக்கம் மக்களை வாட்டி வதைக்க ஆரம்பித்தது. எகிப்தினுடைய ஐந்தாவது கடவுள் Hathor, H A T H O R, goddess of protection, பாதுகாக்கும் தேவதை. அந்த எகிப்து நாட்டையே பாதுகாக்கிற அந்த தேவதைக்கு பேரு ஹேத்தோர். ஹேத்தோர் என்பது பாதுகாக்கும் தேவதை. இப்போ என்ன செய்யறான்னு சொன்னா, அந்த பாதுகாக்கும் தேவதையினுடைய வேலை என்ன? அந்த ஊரில் உள்ள குதிரை, கழுதை, ஒட்டகம், மாடு எல்லாத்தையும் சாகாம பாதுகாக்கிறது தான் பாதுகாக்கிற தேவதையினுடைய வேலை. ஆகவே இந்த பாதுகாக்கும் அந்த தேவதை நம் எல்லாரும் வேண்டிக் கொள்வாங்க, ஐயா எங்களுக்கு நூறு ஆடு இருக்குது, இந்த நூறு ஆடுல எந்த ஆடும் சாகக்கூடாது, கெப்ரி அந்த பாதுகாக்கும் தேவதை ஹாத்தோரே எங்களுக்கு அந்த ஆடுகள்லாம் ஒழுங்காக இருக்கும்படி உதவி செய்யுங்க அப்படின்னு ஜெபம் பண்ணுவாங்க. அந்த நாட்டில் ஒரு கொள்ள நோய் வந்தது. ஆடு செத்து போச்சு, மாடு செத்து போச்சு, கழுதை செத்து போச்சு, எல்லா விலங்கினங்களும் மாண்டு மடிந்தன. ஒரு எக்கனாமிக்கல் லாஸ் ஃபார் ஈஜிப்ட். அந்த காட் ஆஃப் ப்ரொடெக்ஷன் தான் பொருளாதார ஆசீர்வாதத்தை தருகின்ற ஒரு தேவதை, விலங்கினங்களை காக்கும் தேவதை. அந்த ஹாத்தோருக்கு நல்ல அடி, ஹாத்தோர் மேல நம்பிக்கை போயிடுச்சு. ஆறாவது இசிஸ். இசிஸ் என்பது காடஸ் ஆஃப் மெடிசன், மருந்துகளின் தேவதை. அதாவது எந்த நோய் வந்தாலும் இந்த காடஸ் ஆஃப் மெடிசன் அதுக்கு மருந்து பச்சையில் கொடுத்து அதை சுகப்படுத்திடுவாங்க. ஆனால் அங்கே மோசே அடுப்பின் சாம்பலை எடுத்து வானத்தில் தூவுறான். தூவுன உடனே அந்த சாம்பல் அப்படியே போய் ஸ்கின்லெல்லாம் போய் படுது. ஸ்கின்லெல்லாம் போய் பட்ட உடனே அது பயங்கர கொப்பளங்களாகுது. அப்போது இந்த கொப்பளம் வந்தவங்க போகிறாங்க, இசிஸ் காடஸ் ஆஃப் மெடிசன், ஏதாவது மருந்து கொடுங்க, எங்கள் மேலெல்லாம் கொப்பளம் ஆயிடுச்சு. அது ஊமையாக இருக்குது. என்ன மருந்து கொடுக்கறது? ஊரெல்லாம் கொப்பளங்கள். இந்த கொப்பளங்களுக்கு இசிஸ்கிட்ட மருந்து இல்லை. Goddess of medicine was a thorough failure because of this thing. அடுத்த தேவதை, ஏழாவது தேவதை நட், என்யூடி, ரியல் நட். அது வானத்தின் தேவதை. எஸ்ஹெச்யூ ஷூ அப்படிங்கிறதுனுடைய மகள். நட்டு வந்து ஷூ மகள், செருப்பு மகள். ஓகே, அப்போ அவன் வேண்டிக் கொண்ட போது அப்படியே தண்ணியிலிருந்து ஒரு நெருப்பு வந்து, நெருப்பு நிலத்தில் புக கல்மழை மனிதர்கள் விலங்குகள் மேல் பொழிந்து பயிர்களை சின்னாபின்னமாக்கியது. மரங்கள் முறித்து எரியப்பட்டன. அந்த காலம்தான் சணல்ல பூத்திருக்கு, வார்கோதுமை கதிர்விட்டிருக்கு. சணல் பூத்திருக்கு, வார்கோதுமை கதிர்விட்டிருக்கிறது. கல்மழையானது சணலை அழித்தது, வார்கோதுமையை அழித்தது, விலங்கு செத்து போச்சு. அனதர் எக்கனாமிக்கல் லாஸ், அது போச்சு. சரி, அந்த நட்டு தெய்வம் அது ரியலாகவே நட், ரியல் நட், ஒன்றும் பண்ண முடியல, கல்மழையை நிறுத்த முடியல. எட்டாவது தேவதை செத், எஸ்சிடிஹெச், செத்து போன தெய்வம் அது. அதுதான் அதுக்கு சுருக்கமாக செத்துன்னு வச்சிருக்காங்க. அபஜரம் கீழ்காற்று ஆண்டவருடைய கையில் தான் இருக்கு. கீழ்காற்று வெட்டுக்கிளிகளை கொண்டு வந்து அங்கே காற்றினை கட்டுப்படுத்தும் தெய்வமாகிய சேத், காற்றினை கட்டுப்படுத்தும் தேவதை, அது ஒன்றும் இல்லாமல் போச்சு. ஒன்பதாவது சூரிய கடவுள், அதுக்கு பேர் எகிப்து பேர் ரா, ஆர்ஏ ரா. ரான்னா என்னது? நல்லா படிக்காதவன், is a Ra graduate, இது ரா. சரி, கரங்களை வானத்தை நோக்கி நீட்ட காரிருள் நிலப்பரப்பு அனைத்தையும் மூடிற்று. ஒரு திருநெல்வேலி அல்வாவை கத்தி வச்சு வெட்டினா எப்படி இருக்குமோ அதை மாதிரி இருள் வந்து அல்வா மாதிரி ஆயிடுச்சு. அவ்வளோ கண்டென்ஸ்டு இருள், அவ்வளோ கண்டென்ஸ்டு இருள் ஆயிடுச்சு. அதனால என்ன செய்தான்னா உட்கார்ந்த உட்கார்ந்த இடத்துல இருக்கிறான். ஏன்னா எழுந்திரிச்சு முகனா எந்த பக்கம் போகணும்னு தெரில, கதவு எந்த பக்கம் இருக்குன்னு தெரில, ரோட்டில் போனோன்னே அவனுக்கு யாரும் தெரில, எங்கே வழி போகுதுன்னு தெரில. வீட்டுக்கு போகிறதுக்கு பதிலாக பக்கத்து வீட்டுக்கு போயிட்டான் அவன். பயங்கரமாக சூரிய கடவுள் ஃபெயிலியர் ஆயிட்டார். மூணு நாள் பா. ஆகவே கடைசியில் ராவும் தோத்து போச்சு. பத்தாவது பத்தாவது தெய்வம் பார்வோன். அரியணையில் அமர்ந்துள்ள பார்வோன் முதல் அடிப்பணியும் அலுவலர் வரை குடிமக்கள் அனைவரின் தலைமகன்களும் சங்கரிக்கப்பட்டு மரணத்தை தழுவினர். மாவரைக்கும் கற்களுக்கு பின் அமர்ந்திருக்கும் அடிமை பெண்ணினுடைய தலைமகனும் அங்கே மரித்தான். எங்க? எகிப்தில். ராஜா, அலுவலர்களின் பிள்ளை, எல்லா தலைமகனும் மரணத்தை சந்தித்தான். அது மாத்திரமல்ல, விலங்குகளிலே உள்ள ஆண் ஈறுகள் அனைத்தும் அழிக்கப்பட்டன. ஆகவே பார்வோன் ஹெல்ப்லெஸ். பார்வோன் மகன் போன உடனே அவன் கேட்டான், இதுக்கு மேலே என்னால் தாங்க முடியாது, போங்க போங்க, பத்து திருவிளையாடல் முடிஞ்சிருச்சுல்ல, பத்து கடவுள் ஒன்றும் இல்லைன்னு ஆக்கிட்டார்ல, நீங்கள் போங்க அப்படின்னு சொன்னார். புரியுதா? இப்போ தேவன் மோசேயை பார்வோனுக்கு தேவன் ஆக்கினார். ப்ரூவ் பண்ணானா இந்த தேவன் அந்த பத்து தேவர்களையும் செயலிழக்கச் செய்தார்கள் என்று ஆக்கினார் என்பது புரிகிறதல்லவா? இந்த குருவிக்காரன் கேட்டேன் ஒரு நாள், எப்பா எத்தனை குருவி பிடிச்ச? நாலு குருவி. எவ்வளோ நேரம் ஆச்சு? நாலு குருவி பிடிக்க ஐயா ரெண்டு நாளாக பிரயாசப்பட்டு நாலு குருவி பிடிச்சிட்டு வந்திருக்கேன் அப்படின்னா. சரிப்பா, எங்கள் தேவதன் எங்கள் தேவன் முப்பது லட்சம் மக்களுக்கு ஒரே நாளில் எல்லாருக்கும் காடைகளை சப்ளை பண்ணார். நான் வெஜிடேரியன் ஃபுட்டு வீட்டில் ரூம் சப்ளை, அவங்க தேடி போக வேண்டியதில்லை. நீ ஒரு துப்பாக்கி தூக்கிட்டு சுற்றி அலைஞ்சி ரெண்டு நாளில் நாலு குருவி, ஒரே நாளில் முப்பது லட்சம் போட்டார் பார் ஆண்டவர். அவர் பெரிய குருவிக்காரப்பா, சூப்பர் குருவிக்காரர். காடையை உற்பத்தி செய்தார். ரெண்டு கொரிந்தியர் நான்காம் அதிகாரம் நான்காம் வசனம்.
தேவனுடைய சாயலாய் இருக்கிற கிறிஸ்துவின் மகிமையான சுவிசேஷத்தின் ஒளி அவிசுவாசிகளாகி அவர்களுக்கு பிரகாசமாயிராதபடிக்கு இப்பிரபஞ்சத்தின் தேவனானவன் அவர்களுடைய மனதை குருடாக்கினான்.
இப்பிரபஞ்சத்தின் தேவன் என்ன போட்டிருக்கு? பிரபஞ்சம்னா சமஸ்கிருதத்தில் உலகம்னு அர்த்தம். இவ்வுலகத்தின் தேவன், மண்ணுலகின் தேவன் யாரு? இந்த பிரபஞ்சத்தின் தேவன் சொல்லியிருக்குதுங்கிறது யாரு? சுவிசேஷத்தின் ஒளி யார் மனிதர்களுக்குள் பிரவேசிக்காதபடி இருளை உண்டாக்குகிறவன் யார்? இது பிசாசு. இது யாரு? பிசாசு. எனக்கு கோபம் வந்துருச்சு. பிசாச போய் இந்த மண் உலகத்தின் தேவன் நீங்க எப்படி சொல்லலாம்? அப்ப மண் உலகத்தின் தேவனா? அப்ப ஆவியானவர் சொன்னாரு, இவனுக்கு மண்ணுலகத்தின் தேவன் என்று நான் பெயர் கொடுக்கவில்லை, நான் படைத்த ஆதாம் தான் கொடுத்தான். ஆதாமுக்கு உலகத்தினுடைய எல்லா அந்த பகுதிக்கும் ஈதேன் தோட்டத்தில் நீ வரப்போற உலகத்தில் ஆளும் பொறுப்பை கீழ்ப்படுத்தி ஆளக்கூடிய வல்லமையை தேவன் ஆதாமுக்கு கொடுத்திருக்கிறார். அங்கிருந்து பிசாசு கார்டனில் நுழைஞ்சிட்டான். நுழைஞ்சிட்டு எப்படி நுழைஞ்சான்? அப்போ அவனுக்கு என்ன authority? Satan has got zero authority. பூஜ்ய அதிகாரம், ஜீரோ, பூஜ்ய அதிகாரம். அவன் பார்க்குறான், ஆதாமுக்கு அரச அதிகாரம், சாத்தானுக்கு பூஜ்ய அதிகாரம். இப்போ ஆதாம் வந்து ஏதேன் தோட்டத்துக்கு ஸ்மால் ஜிஓடி. இப்போ என்ன செய்தான்? இந்த ஆதாம்கிட்ட உள்ள அந்த ஸ்மால் ஜிஓடியை இந்த பழத்தை சாப்பிட செய்து கீழ்ப்படியாமல் உண்டாக்கி முதல்ல ஏவாளை தட்டி, ரெண்டாவது ஆதாமை தட்டி என்ன படுத்திட்டான்? அந்த ஜிஓடியை இவன் வாங்கிட்டான். ஸ்மால் ஜிஓடியை சாத்தான் தனக்கு வாங்கிட்டான். அதனால தான் இப்பிரபஞ்சத்தின் தேவன் சொல்லப்பட்டிருக்கு. உண்மையில அவன் பிரபஞ்சத்தின் தேவனா இயேசு கிறிஸ்துட்டே போய் சொல்றான், ஆண்டவரே பாருங்க, இந்த மலையிலிருந்து இந்த ராஜ்யங்கள்லாம் பாருங்க, இவைகளெல்லாம் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது, நான் ஆட்சி செய்கிறேன். யார் கொடுத்தா? ஆண்டவரை கொடுத்தாரு? நம்ம மூத்த தலைவர் ஆதாம் கொடுத்தார். ஆதாம் தேவன் அவனை ஸ்மால் ஜிஓடி ஆக்கி ஏதேன் தோட்டத்தில் வச்சிருக்கும் போது அவனுக்கு நாம் ஆதாம் அந்த கீழ்ப்படியாமல் அந்த கனியை ஏவாளும் ஆதாம் புசிக்காமல் இருந்தாங்களா, நம்ம எல்லாரும் ஸ்மால் ஜிஓடியா சாகாமல் இருந்திருப்போம். ஆனால் அவன் கொடுத்ததுனால என்ன ஆயிட்டான்? அவன் ஜிஓடியா இருந்து டிஓஜி ஆயிட்டான்.
ஓகே, அவன் மாறிட்டா, ஒண்ணும் இல்லாம ஆகிட்டா. அப்ப என்ன ஆயிடுச்சு? சாத்தான் ஜீவோடி ஆயிட்டான். இயேசு கிறிஸ்துவே வந்து சொல்றான், எல்லாம் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்குது, இந்த ராஜ்யங்கள்லாம் ஒரு சல்யூட் போட்டால் உங்களுக்கே கொடுத்துட்றேன், நீங்கள் சிலுவைக்கு போகவே வேண்டாம், சிம்பிள், என்னை சல்யூட் பண்ணுங்க, என் அதிகாரத்துக்கு கீழே வாங்க, இந்த ராஜ்யத்தெல்லாம் நீங்களே வச்சுக்கோங்க, எல்லாம் உங்கள் பிள்ளைகள் தான். ஒரு சல்யூட் கூட பிசாசு போடக்கூடாதுப்பா. ஆ, இயேசு கிறிஸ்து மாட்டேன்னு சொல்லிட்டார். ரைட். கர்த்தருக்குள் அன்பானவர்களே, அவன் பிசாசு ஜீவோடி ஆனதுக்கு காரணம் ஆதாம் ஸ்மால் ஜீவோடியா இருந்தது, அதெல்லாம் வல்லமையாக கொடுத்துட்டான். நம்மையும் தேவன் என்ன சொல்கிறார்னு சொன்னா,
நீர் அவனை தேவதூதரிலும் சற்று சிறியவனாக்கினீர்.
யார தேவதூதரிலும் சற்று சிறியவனாய் யார் மாத்தினார்? தேவதூதரிலும் இங்க போட்டிருக்குது ஹீப்ரு பைபிள்ல ஏலோஹிம்னு போட்டிருக்கு. ஏலோஹிம்னா ஒரு அர்த்தம் God. Let us create man in our own image. Elohim said that. Elohim means God. தேவன் நம்மை தேவனிலும் சற்று சிறியவனாக்கினார். அவர் கேபிட்டல் ஜிஓடியா இருந்து நம்மளை ஸ்மால் ஜிஓடியா மாத்தினாரு. அவருடைய சாயலின்படியும் ரூபத்தின்படியும் அவர் நம்ம உருவாக்கினார். ரூபம்ங்கிறதுல தான் டெத்லெஸ்னஸ் இருக்குது. மனிதன் எதை இழந்துட்டான்னா சாயலை இழந்துட்டான், ரூபத்தையும் இழந்துட்டான். சாயலை இழந்ததுனால பயம் உண்டாச்சு, ரூபத்தை இழந்ததுனால மரணம் உண்டாச்சு. சாயலும் ரூபமும். சாயல் இருந்தா தேவனைப் போல் வல்லமையான கிரியைகளை செய்யலாம், ரூபம் இருந்தா சாகாமல் இருக்கலாம். புரியுதா? தேவன் மனிதனை தமது சாயலிலும் ரூபத்திலும் படைத்தார். Tselem and Demut in Hebrew. Tselem and Demut, சாயலும் ரூபம். ஆனா இயேசு கிறிஸ்துவில நமக்கு என்ன கொடுக்கப்பட்டிருக்குன்னா சாயல் கொடுக்கப்பட்டிருக்கிறது. சாயல் ரெஸ்டோர்ட். ஆதாம் இழந்த சாயலை தேவன் ரெஸ்டோர் பண்ணியிருக்கிறார். ரோமர் எட்டாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாம் வசனம்.
தம்முடைய குமாரன் அநேக சகோதரருக்குள்ளே முதற் பேரானவராய் இருக்கும் பொருட்டு தேவன் எவர்களை முன்னறிந்தாரோ அவர்களை தமது குமாரனுடைய சாயலுக்கு ஒப்பாயிருப்பதற்கு முன் குறித்திருக்கிறார்.
தேவன் எவர்களை முன்குறித்தாரோ அவர்களை தமது குமாரனுடைய சாயலுக்கு ஒப்பாக. அதனால தான் இயேசு கிறிஸ்து சொல்றாரு, நான் வந்து தேவகுமாரன், மனுஷகுமாரனா வந்து தான் எல்லா அற்புதமும் செய்தேன், என்ன மாதிரியே நீங்கள் அற்புதம் செய்வீங்க, மேலான கிரியையும் செய்வீங்க அப்படின்னு சொல்லிட்டு, in Jesus Christ, when we accepted the Lord Jesus Christ, our சாயல் is restored, Salem is restored. நம்ம சாயல் கொடுக்கப்படுது. சரீர மரணம் கடைசியாக பரிகரிக்கப்படும் சத்ரு. ஆனா அந்த ரூபத்தை கர்த்தர் எப்படி ரெஸ்டோர் பண்ணார்னா, அவர் வந்து ஆதாமுக்கு பூலோகத்தில் வாழும் வாழ்நாட்களை மரணமில்லாத வாழ்நாளாக மாற்றினார். நம்மை கிறிஸ்து இயேசுவில் பரலோகத்தில் நித்தியமாய் வாழும் மரணமில்லாத வாழ்க்கைக்கு மாற்றினார்.
அந்த ரூபம் பெருசா, இந்த ரூபம் பெருசா? இந்த ரூபம் பெருசு, இந்த ரூபம் பெருசு. ஆகவே அந்த ரூபம், the Lord told me so much about சாயல் and ரூபம். சாயலை ஆதாம் நிரந்தரமாய் இழந்து விடவில்லை. அந்த காலத்தில் எனக்கு ஹாபி என்னன்னா, எங்கள் வீடு எப்போவுமே ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்தில் இருக்கும். என்ன செய்வோம், தண்டவாளத்தில் ட்ரெயின் வர்றதுக்கு முன்பு போய் ஒரு எட்டனா காயினை தண்டவாளத்தில் வைப்போம். ட்ரெயின் போகணுன்னு எடுத்து பார்ப்போம். அந்த சாயல் கிங் ஜார்ஜி அழிஞ்சே போயிருப்பார். அந்த காலத்துக்கு நாணயம். ஒரு தடாகம் இருக்கிறது. தடாகரத்தில் அந்த நிலவின் பிம்பம் ஒழுகிறது. அதில் ஒரு சின்ன மண்ணை தூக்கி போடுங்க, என்னாகும்? அந்த பிம்பம் கலைஞ்சிரும். அதை மாதிரி தான் அந்த அமைதியான இதில் தேவ சாயல் இருந்தது, தேவனுடைய ரூபம் இருந்தது. ஒரு சின்ன தப்பு பண்ணான். ஒரு பழத்தின் ஒரு கனியை அவ சாப்பிட்டது போக மீதி உள்ளதை கடித்து சாப்பிட்டான். ஒரு மண், ஒரு சின்ன மண் உளுந்தது. என்னாச்சு? சாயல் போயிடுச்சு. நிரந்தரமாக போயிருமா? அதெல்லாம் போயிட்டே இருக்கும். கொஞ்ச நேரத்தில் என்ன செய்யும்? அந்த நிலா மறுபடியும் வந்துடும். அதை போல தான் இயேசு கிறிஸ்துவினிடத்தில் நாம் இழந்த சாயலை மீண்டும் தேவன் நமக்கு கொடுத்தார். இப்போ நம்மெல்லாம் யாரு? நீங்களாம் யாரு? ஸ்மால் ஜிஓடி சொல்லுங்க. ஸ்மால் ஜிஓடி எதுக்கு? உங்க உலகத்துக்கு. உங்களுக்கு ஸ்மால் ஜிஓடி சந்தேகம் வருதா? எடுத்து வாசிங்க. John's Gospel chapter ten verse thirty four.
இயேசு அவர்களுக்கு பிரதியுத்தரமாக, தேவர்களாய் இருக்கிறீர்கள் என்று நான் சொன்னேன் என்பதாய் உங்கள் வேதத்தில் எழுதியிருக்கவில்லையா? தேவ வசனத்தை பெற்றுக் கொண்டவர்களை தேவர்கள் என்று அவர் சொல்லியிருக்க, வேத வாக்கியமும் தவறாததாய் இருக்க,
தேவ வசனத்தை பெற்றுக்கொண்டவர்கள் யாரு? தேவர்கள். அந்த ஹிந்தியில் உள்ள மூணாவது கா தேவர்கள், தே. ஓகே, நம்ம யாரு? யார் சொன்னா? இயேசு கிறிஸ்து சொன்னார். எதை வச்சு சொன்னார்? ஆசாப்புன்னு ஒருத்தர் இருந்தான்ப்பா. அவன் தான் மியூசிக் வாசிக்கிறவன், தாவீதுக்கு மியூசிக் வாசிக்கிறவன். அவன் எத்தனை சங்கீதம் எழுதியிருக்கான்? பன்னெண்டு சங்கீதம் எழுதியிருக்கான். ஐம்பதாவது சங்கீதம் எழுதியிருக்கான், எழுபத்தி மூணாவது சங்கீதம் எழுதியிருக்கான். எழுபத்தி மூணாவது சங்கீதத்திலிருந்து எண்பத்தி மூணாவது சங்கீதம் வரைக்கும், எழுபத்தி மூணுலேருந்து எண்பத்தி மூணு வரைக்கும் பதினோரு சங்கீதம், ஐம்பதாம் சங்கீதம் ஒன்று, பன்னெண்டு சங்கீதத்தை எழுதியிருக்கான் ஆசாப். அவன் எண்பத்தி ரெண்டாம் சங்கீதத்தில் என்ன சொல்கிறான்? எண்பத்தி ரெண்டு ஆறு,
நீங்கள் தேவர்கள் என்றும் நீங்கள் எல்லாரும் உன்னதமானவரின் மக்கள் என்றும் நான் சொல்லியிருந்தேன்.
நீங்கள் தேவர்னு சொல்லியிருந்தேன். இப்போ இதில் நீங்கள் என்ன செய்யணும்? நீங்கள் பேர் எடுக்கும்போது நான் என்ன எழுதியிருக்கேன்? Reverend Victor Gnanaraj small D. நீங்களே யாரு? உங்களை கேட்காம எவனாவது எதையும் திருடுனான்னா ஏழு மடங்காய் கொடுக்கணும். பைபிள் அப்படி தான் சொல்லுது. அதனால் எவனை எவனாவது என்னை எதையாவது திருடுவானான்னு நான் பார்க்குறேன். ஏன் திருடுனானா ஆண்டவர் ஏழு மடங்காக தருவார். திருட மாட்டேங்கிறானே, ஏழு மடங்கா வரலையே. கர்த்தாவே, எங்களுக்கு நீங்கள் மனிதனை எவ்வளவு பெருசாக மதித்து வச்சிருக்கீங்க. எங்களை மதித்து நீங்கள் கல்வாரி சிலுவையில் ரத்தத்தை சிந்துற அளவுக்கு எங்களை உயர்த்திட்டீங்களே அப்பா. எங்கள் மதிப்பு உயர்ந்துருச்சுப்பா, அவ்வளோ உயர்ந்துருச்சுப்பா, இவ்வளோ பெரிய மதிப்பை கொடுத்துருக்கீங்களே. ஆனால் நாங்கள் சின்ன புழு, நாங்கள் மனிதனை நினைக்கிறதுக்கு எம்மாத்திரம்னு சொல்லிட்டு உட்காந்துருக்கோமே ஆண்டவரே. அந்த ஒரு வசனம் தான் எங்க நாங்கள் கோட் பண்ணுறோம். எங்களை மாற்றி அமைங்க. நீங்கள் செய்த கிரியை நாங்கள் செய்வோம், மேலான கிரியை செய்வோம். இந்த மக்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். I am getting a supernatural anointing as a G O D over small G O D over the sickness of the viewers. Lord, stretch forth the fat cells that has put extra weight in the physical bodies of persons. In the name of Jesus Christ of Nazareth, let there be normal weight. I speak to the different organs of the body. I release the goodness of the Lord. I speak to every D N A. Let the Holy Spirit work on the D N A and confirm every organ to the heavenly pattern for which God has created the organs. Lord, let me go back in my age by forty years. I'll be young. I'll preach with power and authority in all clarity of the Holy Spirit till your coming. I speak to every sickness, every sickness, you tuberculosis, you diabetes, you blood pressure, I speak to you in Jesus' name. I am having authority over my territory in Jesus' name. And you have to leave. My world has to be sickness-free zone, cancer-free zone, fever-free zone, cough-free zone, totally sickness-free zone. I am just bringing everybody under the protection of the canopy of the shed blood of the Lord Jesus Christ on the cross of Calvary. You sickness, you spirit of infirmity, leave the physical body. I see a lot of people are having headaches. I speak to the head. The head is not there for pain. Every pain shall vanish. Those people who are watching my program in the television and the internet, I am speaking. Jesus carried all your pain on the cross of Calvary. So, Satan, but unlawfully, you have put pain in the hip of the people, in the knee of the people, arthritis, osteoarthritis, rheumatoid arthritis. I speak to you in Jesus' name. Bow down to the name of Jesus and leave the bodies right now. Five, four, three, two, one, zero. I have given the countdown. Sickness leave in Jesus' name. Amen.